வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் குலதெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே இது போன்ற கனவுகள்லாம் வருங்க. நம்ம எத்தனையோ தெய்வங்களை வழிபடுவோம், எத்தனையோ தெய்வங்கள் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் குலதெய்வம் அப்படின்றது வந்து நம்ம குலத்தை காக்கும் தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம வழிபட மறந்தோம் அப்படின்றப்ப நம்ம வாழ்க்கையில் என்ன தெய்வத்தை வழிபட்டாலும், எத்தனை வகையான கோயிலுக்கு போனாலும், எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் ஒரு பயனும் கிடையவே கிடையாது. அதனால எல்லாருக்குமே அவங்க கூட அவங்க குலதெய்வம் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் அது முழுமையாக உணருவாங்க, ஒரு சில பேர் அது முழுமையாக உணரவே மாட்டாங்க. அந்த வகையில் உங்களுக்குள்ள குலதெய்வ சக்தி இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வருது? இப்போ நான் சொல்கிற மாதிரியான கனவுகள்லாம் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ அவங்க உங்க கூடயே இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அவங்கள வழிபட மறந்துட்டீங்க அப்படின்றப்போ உங்களை வழிபட சொல்வதற்காக அவங்க கனவுகளை வந்திருக்கான். ஒருவேளை இப்போது நிறைய தெய்வ சக்தி இருக்கவங்களுக்குலாம் பாருங்களேன், கனவுகள் வரும். அவங்க வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு வச்சுக்கோ, அது முன்கூட்டி தெரியப்படுத்தி கனவு மூலம் தெரியப்படுத்துவாங்க. ஏதாச்சும் ஒரு ஆபத்து விபத்து நடக்க போகுதுன்றப்ப கனவுல ஏதாவது ஒரு வகையில் தெரியப்படுத்துவாங்க. அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யலாமான்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அது செய்ய செய்யாதுன்னு சொல்லிட்டு கனவு மூலயமா வந்து அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இந்த காலத்தில் இறைவன் வந்து நேரடியாக இறங்கி வந்து நம்ம கிட்ட சொல்லவே மாட்டார். கனவுகள் மூ கனவுகள் மூலமாகவோ ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாகவோ ஒரு உயிரினங்களோட வருகை மூலமாகவோ நம்ம வீட்டுக்கு வந்து இதை செய், இதை செய்யாத, இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் உங்களுக்கு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த கனவுகள்லாம் வருங்க. ரொம்ப முக்கியமான முதல் கனவுங்க. இப்போ நீங்கள் படுத்து தூங்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த தொழில் தொடங்கலாமா, இல்லை ஒரு வரன் பார்த்துருக்கேன், இந்த அம் பொண்ணு வந்து அமையுமா, இல்லை இங்கே வந்து கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை எப்படி கொடுக்கறது, இது மாதிரி ஏதோ ஒரு யோசனையில் படுத்துட்டு இருக்கீங்க. ஒரு மனசு சஞ்சலமாக, மனசு ரொம்ப கஷ்டமாக, யாருமே இல்லை, தனிமையில் ரொம்ப வருத்தப்படுறீங்க, எனக்கு சப்போர்ட்டாக கூட யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி வருத்தப்படும் பொழுது, அப்படியே தூங்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய கனவுல உங்களுடைய இறந்த முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுடைய உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ட உங்கள் கூடவே குலதெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க வந்தால் நம்ம என்ன நினைப்போம், ஐயோ நம்ம வீட்டில் அவங்க வந்துட்டாங்களே, நல்லதா கெட்டதா தெரியலையே, ஏதாச்சும் அவங்களுக்கு கஷ்டமோ அப்படி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க வந்தாங்கன்னா உங்ககிட்ட குலதெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் மேற்கொண்ட விஷயத்தை தாமதிக்காமல் தொடங்கலாம். அவங்க வந்து சிரிக்கிறாங்க, உட்காடுறாங்க, சாப்பிட்றாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து பேசாமல் போயிடுறாம கண்டிக்கிறாங்க, முறைக்கிறாங்க, அது மாதிரி விஷயங்கள் பண்ணாங்கன்றப்ப செய்ய வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் தடை செஞ்சு கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்யணும். அதனால அது மாதிரி இறந்த நம்மளுடைய வீட்டில் இறந்தவங்க நம்ம கனவுல வராங்க அப்படின்றப்ப அது ரொம்ப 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 நல்லது. அந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு குலதெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டாவது, கோவில், ஏதாவது ஒரு கோவில், அந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் நின்றுட்டு இருக்கா மாதிரி, அந்த கோவிலில் மணி அடிக்கிற மாதிரி, ஒரு கோவிலோட எல்லை, ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு எல்லையில் ஒரு சின்ன ஒரு கோவில், ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அங்கே எங்கேயோ ஒரு கோவில் தூரமாக தெரிகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இது ரொம்ப முக்கியமான கனவு. உங்கள் குலதெய்வம் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் கண்டிப்பாக குடும்பத்தோட ரொம்ப ரொம்ப இந்த கனவு வந்த ரெண்டு மூணு நாள்லையோ நீங்கள் கண்டிப்பாக கிளம்பி அந்த குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு ஒரு படையல் போட்டு வந்துடணும். இப்போ அவங்கவுங்களுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு வழிமுறைகள் இருக்கும் இல்லையா, அவங்கவுங்களுக்கு பிடிச்சதுன்னு இருக்குது, அதை வச்சு அவங்களுக்கு படையல் போட்டு காலைல போயிட்டு சாயந்தரம் வரையும் அவங்க கூட இருந்து பேசி செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வாங்க. நிச்சயமாக இது மாதிரி கனவு உங்களுக்கு வந்துச்சுன்றப்போ அவங்க உங்க பார்க்க விருப்பப்படுறாங்க. இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருக்குது, நீ என்னை வந்து பார்த்துருப்போ உனக்கு சரி பண்ணிடுறேன், அது மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். குலதெய்வம்ன்றது யாருன்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு, நம்ம வீட்டில் நம்மளுக்கு முன்னாடி மூதாதையர்களுக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்து இறந்தவங்க தெய்வமாக மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நம்ம வாழணும், நம்ம குலம் வாழணும், நம்ம குழந்தைகள் நல்லா வாழணும்னு சொல்லிட்டு நம்மளுக்காக போராடுவாங்க. அவங்க நம்ம வழிபட மறந்தோன்றப்ப நம்ம எப்படிங்க நல்லா இருக்க முடியும்? நம்ம அம்மாவை பார்த்துக்காம வெளியே இருக்கவங்கள போய் நல்லா பார்த்துக்கணும்னா நம்ம நல்லா இருப்போமா? நம்ம அம்மாவையும் பார்த்துக்கணும், மற்றவங்களையும் பார்த்துக்கணும். அதனால குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறாங்க. இப்போது ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கீங்க, சரிங்களா? ஒரு மாதிரி மனக்குழப்பமாக இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தவிப்பில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அன்றைய பொழுது கனவுல ஒரு வயசான பெண்மணியோ இல்லை நல்ல ஒரு வாலிப பெண்ணோ நல்ல ஒரு சிகப்பு நிற கலர் புடவை, பச்சை நிற புடவை, மஞ்சள் கலர் புடவை கட்டிக்கிட்டு அழகாக வீட்டுக்குள்ளே வராங்க, இல்லை உங்ககிட்ட ஏதோ கொடுக்குறாங்க, உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்றப்போ குலதெய்வம் உங்ககிட்ட வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இது இருந்தால் கூட உங்களுக்கு குலதெய்வ சக்தி உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான பதிவு. அடுத்து ஒரு சின்ன குழந்தை ஒரு மஞ்சள் கலர் பாவாடை சட்டை போட்டுக்கின்னு டிவியில் வரும்னு நினைக்காதீங்க, நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய சகோதரி கூட பொருந்தவங்க ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப கஷ்டத்தில் ஒரு டைம் இருந்தாங்க. அவங்க என்கிட்ட அப்போ அந்த கனவு சொன்னாங்க. ஒரு சின்ன மஞ்சள் கலரில் ஒரு சின்ன பொண்ணு, இது இதை சொல்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. நைட்டு தூங்க ஒரு விடியற் காலை ஒரு மூணு மணி நாலு மணி இருக்குமா. அவங்க ஊரில் வந்து அங்காளம்மன் கோயில் இருக்குது. எங்கள் அக்காவுக்கு அம்மா அங்காள பரமேஸ்வரன் அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. எங்கள் அம்மா வருட வருடம் நெருப்பில் இறங்குவாங்க. அவ்வளோ எங்களுக்கு அங்கே அங்காளம்மன்னா அவ்வளோ பிடிக்கும். ஒரு சின்ன அழகான பொண்ணு மஞ்சள் கலரில் பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஏறி வந்து பூஜை அறையில் போய் கம்முன்னு உட்காந்துருந்தாங்களாம். அந்த கனவு எங்கள் அக்கா வந்து கனவு மாதிரி இல்லை, வீட்டுக்குள்ளே உண்மையிலே எனக்கு வந்து உட்காந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எங்களுடைய சகோதரி வந்து சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த மாதிரி கனவு வந்த உடனே அவங்களுக்கு இருந்த அவங்களுக்கு அவங்களுக்குள்ளேயே எது நடந்து அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே நல்லாவே நடந்தது நிறைய என்கிட்ட பதிவிட்டாங்க. அதனால் இந்த மாதிரி குழந்தைகள் கனவுல உங்களுக்கு வராங்க, குழந்தையின் ரூபமாக கூட இது மாதிரி வருவாங்க. இந்த மாதிரி கனவுகள் வந்தால் கூட குலதெய்வம் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான கனவு உங்களுக்கு ஒரு சொல்கிறேன். என்னுடைய தம்பி பெரியம்மா பையன், சரிங்களா, அவர் கார் ட்ராவல்ஸ் வந்து வச்சுருக்காரு. அவர் ஒரு டர்னிங்கில் வந்து காரை வந்து எப்போவுமே எங்கள் குல அவருக்கு வந்து ஆண் குலதெய்வம், அவர் வணங்காமல் இருக்கவே மாட்டாங்க. என்னுடைய பெரியம்மா என் தம்பியோட அம்மா மேலே குலதெய்வத்தை இறக்கி வச்சுருக்காங்க. எப்போவுமே எங்கே போனாலும் குலதெய்வ திருநூறு வச்சுக்கிட்டு தான் போவாங்க. ஒரு நைட்டு ஒரு மூணு மணி இருக்கும் விடிகாலம். அவர் ட்ராவல்ஸ் ஓட்டுறதால வண்டி ஏர்போர்ட்டுக்கு ட்ராப்புக்கு போயிட்டு வரப்போ டக்குன்னு அவர் வந்து வண்டியை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டுக்கிறாரு. ஒரு டர்னிங் வரப்போ டக்குன்னு ஸ்கிப் ஆகிட்டு இருக்கு. அப்போது ஏதோ ஒரு கை வந்து சறுக்குன்னு முடிகளோட வை கையில் வந்து வயசானவங்களுக்கு முடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முடி மாதிரி வந்து சறுக்குன்னு அந்த ஸ்பீட் பிரேக்கரை ஒரு கை வந்து தடுக்குச்சின்னு என்னுடைய தம்பி பெரிய பையன் வந்து என்கிட்ட சொன்னான். இது வந்து கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னுலாம் எனக்கு தெரியவே கிடையாது. ஆனால் அதெல்லாம் உண்மை நடக்குது. நீங்கள் ஆத்மாத்மா ஒரு விஷயத்தை முழுமையாக நம்பும் பொழுது நிச்சயமாக அது நம்மளுக்கு நடந்தே தீரும். அந்த கை வந்து தடுக்குச்சு, அப்போ அந்த கை வந்து தடுக்கல அப்படின்றப்போ என்னுடைய தம்பி பெரிய பையன் போய் போஸ்ட்டில் முட்டிக்கிட்டு இருப்பார். எதனா ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, குலதெய்வத்தை வழிபடாதீங்க. இந்த மாதிரி அருள் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு ஒரு கெட்ட நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் குலதெய்வத்தை முறையாக வழிபடுறீங்க அப்படின்றப்போ ஒரு பெரிய ஒரு விபத்து நடந்து அதில் உங்களுக்கு பெரிய நிறைய செலவாகணும், உடம்புக்கே இப்போ ஒரு பெரிய உறுப்புகள் ஏதாச்சும் சேதமடைன்னு இருந்தால் கூட நீங்கள் குலதெய்வ வழிபாடு முழுமையாக பண்ணுறீங்க அப்படின்றப்போ அந்த எல்லாம் போயிட்டு ஒரு சின்ன ஒரு காலில் தேய்ச்சின்னு போகிறது, ஒரு விரல் மட்டுமே போகிறது, அது மாதிரி சின்னதாக முடிஞ்சு போயிடும். ஒரு கால் போகிறதுக்கு ஒரு விரல் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். அதே மாதிரி குலதெய்வத்தை முழு மனசார நினச்சிக்கிட்டு எப்பவுமே எங்கே போனாலுமே அவங்க அவங்க பேரை சொல்லி சொல்லிட்டு ஒரு வியாபாரம் தொடங்குறதோ, ஒரு இன்டர்வியூக்கு போகிறதோ, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதோ சொல்லி அமைச்சிங்கன்னா அந்த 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 ஒரு அவங்களுடைய நாமம் அவங்களுக்கு கவசம் மாதிரி பாதுகாத்து அவங்கள பத்திரமா கூட்டின்னு போய் பத்திரமா கூட்டின்னு வரும். இப்போ எல்லாருக்குமே இது அமையுமானா கிடையாது. ஒரு நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய நர நேரம், நம்ம நல்லது பண்ணுறோமா கெட்டது பண்ணுறோமா, நம்ம முன் ஜென்ம பாவம் நிறைய சொல்கிறாங்க இல்லையா, கர்ம வினைலாம். அதனால எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு சில அடிதடிகள் பிரச்சனைகளை வந்துனே தான் இருக்கும். அதை சமாளிச்சுக்கிட்டு நம்ம வாழணும் அப்படின்றப்போ நம்ம கூட கொஞ்சம் இறை சக்தி இருந்தே ஆகணும் இல்லையா? இப்போ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஏதோ உங்களுக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம் கனவுகள் மூலயமா தெரியுதுன்றப்ப உங்க கூட தெய்வ சக்தி குலதெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். நிறைய இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குங்க. நான் இப்போ சில விஷயங்கள் மட்டும்தான் சொன்னேன். வீட்டுக்குள்ளே வந்து ஓயாமல் பல்லிகள் வந்து முக்கியமான விஷயங்கள் பேசுகிறப்பெல்லாம் சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்றப்போ உங்கள் கூட உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்கிறத நீங்கள் ரொம்ப அருமையாக தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி நண்பா நண்பிகளே.